மாவட்ட தலைமை ஹாஜி அவங்க இன்ஷா அல்லாஹ் கொத்துபா உரை வகுத்தி நிக்காவை நடத்தி வைப்பாங்க. மற்ற எல்லா உலமாக்களும் தனித்தனியாக ஒவ்வொருத்தட்டையும் ஈசா கபுல் கேட்டு மற்றும் மற்ற ஆமா துவா செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். அவர் கீழே உட்கார்ந்துட்டார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் மாபெரும் கருணையினாலே நமது ஈரோடு மாவட்ட மஸ்ஜிதுகள் பேரவை இன்றைக்கு தன்னுடைய 15ஆம் ஆண்டு திருமண விழாவினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறது. மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாளது வரை 477 திருமணங்களை அல்லாஹ்வுடைய கருணையினால் மிகச் சிறப்பாக இங்கே இந்த மாவட்டத்தினுடைய மஸ்ஜிதுகள் பேரவையுடைய பேரவை நடத்தி வைத்திருக்கிறது. இன்று இன்ஷா அல்லாஹ் 23 திருமணங்கள், எல்லாவற்றையும் மொத்தமாக சேர்த்தால் 500 திருமணங்கள் இன்றைக்கு. It's not easy job. ஒரு திருமணத்தை நடத்துவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. லட்சோப லட்சம் கோடானு கோடி ரூபாய்கள் செலவு செய்யப்பட்டு திருமணங்கள் நடத்தி வைக்கப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான ஒரு அழகான ஒரு சுன்னத்தான முறைப்படி மக்கள் அனைவருடைய அழகான துவா ஒத்துழைப்போடு ஒரு ஜமாத்திலே திருமணம் நடத்துவது என்பதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் இது. அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த ஆண்டு அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த 1500வது ஆண்டு இது இல்லையா? இந்த 1500ஆம் ஆண்டிலே உங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறவிருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இதிலே ஒரு மிக சிறப்பான அம்சம் என்னவென்றால் 23 திருமணங்கள். எனக்கென்னவோ இந்த 23ஐ வரலாற்றோடு இணைத்து பார்க்கக்கூடிய எண்ணம் வந்தது. அந்த 23 என்றால் 10 ஆண்டுகள் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்று மக்காவில் இருந்த ஆண்டுகள், 13 ஆண்டுகள் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து திருமதீனாவில் இருந்த அந்த மொத்தம் 23 ஆண்டுகள். நபித்துவத்துக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தை இந்த 23 திருமணங்கள் குறிக்கின்றதோ என்னவோ எனக்கு அதிசயமாக இருந்தது. நான் நினைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40வது ஆண்டு 40வது வயதிலே அந்த நபித்துவம் கிடைத்தது போல 40 திருமணங்கள் நடைபெறும். அதனை அடுத்து ஒரு 10 ஆண்டுகள் சேர்த்து 50 திருமணங்கள் நடைபெறும். அதற்கு மறு ஆண்டு, அதனை அடுத்து மறுபடியும் 13 ஆண்டு 13 திருமணங்கள். ஆக மொத்தம் எவ்வளோங்க? எவ்வளோ? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்து அடுத்தடுத்து இவ்வாறு இந்த மாபெரும் சபை மஸ்ஜித் பேரவை நடத்தி வைக்கின்றது என்ற வகையிலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எல்லா வகையான வளங்களையும் நலங்களையும் வரல வேண்டும். இந்த அனைத்து திருமணங்களையும் நடத்தி வைக்கும் ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்ற வகையில் அல்லாஹ்வுக்கு நான் நன்றி சொல்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. أما بعد، معاشر الحاضرين، أوصيكم وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم النكاح من سنتي، وقال فمن رغب عن سنتي فليس مني. وقال عليه الصلاة والسلام تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة والوثق. صدق رسول الله صلى الله عليه وسلم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات فاستغفروه إنه هو الغفور الرحيم.
ஒன்றாம் நம்பர்லேருந்துங்க அதை கரெக்டாக படிச்சுட்டு அஜித் ஒன்று சொல்லும்போது கூடிய ஜமாத் முன்னிலைன்னு ஒரு சாட்சின்னு சொல்லிடுங்க. அது சிலர் சாட்சி வெளியே இருந்தாங்கனாலும் கூடிய ஜமாத் முன்னிலைன்னு சொல்லிருங்க, அவங்க கேட்டுருவோம். சரி.
பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ஈரோடு கோபி பகுதியை சேர்ந்த ஜனாப் நாசர் அவர்களின் புதல்வர் முகமது ஷாருக் எனும் உங்களுக்கு கோபி பகுதியை சேர்ந்த ஜனாப் முகமது ரஃபீக் அவர்களின் புதல்வி நிலாஃபர் நிஷா அவர்களை 2 கிராம் தங்க ஆபரணம் மற்றும் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் நிலாஃபர் நிஷா அவர்களுக்கு மௌலானா மௌலவி தீன் முஹம்மது இஹ்யாயி எனும் நான் முகமது ரஃபீக் வக்கீலாக இருந்து ஜனாப் மஹபூப் நிஷா, ஜனாப் முகமது ஹனீஃபா ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்துவிட்டேன். இந்த நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன். கபூல் செய்து விட்டேன். கபூல் செய்து விட்டேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு கொக்கராயன்பேட்டை பகுதியை சார்ந்த ஜனாப் ஷாஜஹான் அவர்களின் புதல்வர் ஷாருக் கான் என்னும் உங்களுக்கு கொக்கராயன்பேட்டை பகுதியை சார்ந்த ஜனாப் மர்ஹூம் அமானுல்லா அவர்களின் புதல்வி ஃபர்ஜானா அவர்களை 2 கிராம் தங்க ஆபரணம் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ஃபர்ஜானாவுக்கு மௌலானா மௌலவி ஷப்பீர் அஹ்மத் தாவூதி ஆகிய நான் வாசிம் அவர்கள் வக்கீலாக இருந்து ஜனாப் ஷாஜஹான், ஜனாப் சர்தார் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி இந்த ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹை நீங்கள் கபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன். கபூல் செய்து விட்டேன். கபூல் செய்து கொண்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு கொக்கராயன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜனாப் அலாவுதீன் அவர்களின் புதல்வர் அப்துல் ரஹ்மான் என்னும் உங்களுக்கு கொக்கராயன்பேட்டையைச் சேர்ந்த ஜனாப் ஷபீஹ் கான் அவர்களின் புதல்வி சுமையா அவர்களை 5001 ரொக்கம் ப்ளஸ் 16 கிராம் தங்கம் மோதிரம் மகரா பெற்றுக்கொண்டு மணமகள் சுமையாக்கு மௌலானா மௌலவி ஹபீப் முகமது சதகுல்லா தாவூத் என்னும் நான் சதாம் ஹுசைன் வக்கீலாக இருந்து ஜனாப் ஜியாவுல்லா, ஜனாப் அன்சருல்லா ஆகிய இருவரையும் சாட்சிகளாக ஆக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் ஜமாத் முறைப்படி தங்களுக்கு நிக்கா செய்து வைத்து விட்டேன். இதை ஏற்றுக்கொண்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஈரோடு கிருஷ்ணம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஷாவுல் ஹமீத் அவர்களின் புதல்வர் நவாஸ் ஷரீஃப் என்னும் உங்களுக்கு ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் அப்துல்லா அவர்களின் புதல்வி ரேஷ்மா அவர்களை 2 கிராம் தங்க ஆபரணம் ப்ளஸ் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ரேஷ்மாவிற்கு மௌலானா மௌலவி உமர் முக்தார் தாவூதி என்னும் நான் அப்துல்லா அவர்கள் வக்கீலாக இருந்து ஜனாப் சதாம் நிசான், ஜனாப் அன்வர் ஹாஜியார் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி இங்கு கூடியிருக்கக்கூடிய ஜமாத் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
ஏற்றுக்கொண்டு கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஷபீர் பாஷா அவர்களின் புதல்வர் ரஹமத்துல்லா என்னும் உங்களுக்கு ஈரோடு கொக்கராம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜனாப் அன்சாருல்லா அவர்களின் புதல்வி மெஹர்நிசாவை அவர்களின் 2 கிராம் தங்க ஆபரணம், 16 கிராம் தங்க மோதிரம் ரொக்க மகராக பெற்று மணமகள் மெஹர்நிசாவுக்கு மௌலானா மௌலவி முஹம்மது இர்ஃபான் ஃபாசில் ஹசனி என்னும் நான் அன்சாருல்லா வலியாக இருந்து ஜனாப் நவாப்ஜான் என்னும் சபியுல்லா ஆகிய இருவருடைய சாட்சியாக ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து விட்டேன். இந்த நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
ஏற்றுக்கொண்டு கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஜான் பாஷா அவர்களின் புதல்வர் ஷாஜஹான் என்னும் உங்களுக்கு ஈரோடு பிபி அகரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் சாதிக் பாஷா அவர்களின் புதல்வி சையது ராபியா அவர்களை 330 மில்லி கிராம் தங்க ஆபரணம் இன்னும் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் சையது ராபியாவுக்கு மௌலானா மௌல்வி இனாமுல் ஹசன் யூசுஃபி என்னும் நான் சிக்கந்தர் பாஷா வலியாக இருந்து ஜனாப் ஃபாசில், ஜனாப் ஆஷிக் அலி ஆகிய இருவரையும் சாட்சியாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லே சுன்னத்துல் ஜமாத்தின் முறைப்படி நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹவை கபூல் செய்து கொண்டீர்களா?
கபுல் செய்து கொண்டுட்டேன், கபுல் செய்து கொண்டுட்டேன், கபுல் செய்து கொண்டுட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாமக்கல் பகுதியைச் சேர்ந்து ஜனாப் ஷாஹுல் ஹமீத் அவர்களின் புதல்வர் முஹம்மது யூசுப் என்னும் உங்களுக்கு ஈரோடு உக்ரான்பேட்டை பகுதியைச் சேர்ந்து ஜனாப் மக்பூல் பாஷா அவர்களின் புதல்வி ஹாஜிரா அவர்களை 5000 ரொக்கப்பணம் ப்ளஸ் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ஹாஜிராவுக்கு மௌலானா மௌல்வி முகமது சல்மான் ஃபுர்கானி என்னும் நான் மக்பூல் பாஷா வக்கீலாக இருந்து ஜனாப் ஷாஹுல் ராஜா, ஜனாப் அப்பாஸ் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் முறைப்படி நிக்காஹ் செய்து வைத்துவிட்டேன். இந்த நிக்காஹை குபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்துவிட்டேன், கபூல் செய்துவிட்டேன், கபூல் செய்துவிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஈரோடு கொக்கராயன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஜாகிர் ஹுசைன் அவர்களின் புதல்வர் அப்பாஸ் என்னும் உங்களுக்கு தருமபுரி பகுதியைச் சேர்ந்த ஜனாப் முருகன் அவர்களின் புதல்வி சாலினி அவர்களை 1 கிராம் தங்க ஆபரணம் ப்ளஸ் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் சாலினிக்கு மௌலானா மௌலவி ஹாஃபித் சுஹைல் புகாரி என்னும் நான் ரஷீத் காசிம் சாஹிப் வக்கீலாக இருந்து ஜனாப் ஜியாவுல் ஹக் சலீம், ஜனாப் மாது ஆகிய இருவருடைய சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காவில் கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ். சேலம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் காதர் சாஹிப் அவர்களின் புதல்வர் முகமது ஆரிஃப் என்னும் உங்களுக்கு சேலம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் பாஷா கைபீர் அவர்களின் புதல்வரி ஆகிய பர்வீன் அவர்களின் 4 கிராம் தங்கம் ஆபரணம், 8 கிராம் தங்கம் மோதிரம் மகரம் பெற்றுக்கொண்டு மணமகள் ஆயிஷா பர்வீனுக்கு மௌலானா அப்துல் கரீம் ஜவாரினான் பாஷா கைபீர் வழியாக இருந்து ஜனாப் காதர் ஷரீஃப், ஜனாப் நூர் முகமது ஆகியோர் இருவரையும் சாட்சிகளாகி ஜமாத்துல் முன்னிலையில் அஹ்லு வசுன்னத்துல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். கபூல் செய்தீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன்.
பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஹக்கீம் அவர்களின் புதல்வர் சாந்த் முகமது என்னும் உங்களுக்கு ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் முகமது ஷரீஃப் அவர்களின் புதல்வி சமா ஃபர்ஜானா அவர்களை 2 கிராம் தங்க ஆபரணம் மேலும் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் சமா ஃபர்ஜானாவுக்கு மௌலானா மௌல்வி ஏ சாதிக் பாஷா தாவூதி எனும் நான் ஜாகிர் ஹுசேன் வக்கீலாக இருக்க ஜனாப் அக்பர் சாதிக், ஜனாப் சாதிக் பாஷா ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் முறைப்படி நிக்காஹ் செய்து தந்துவிட்டேன். இந்த நிக்காஹை கபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருப்பூர் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் முபாரக் அலி அவர்களின் புதல்வர் காதர் மைதீன் என்னும் உங்களுக்கு ஈரோடு கிருஷ்ணம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் சலீம் அவர்களின் புதல்வி ஐனுல் ரிஃபானா அவர்களை 2001 ரூபாய் ரொக்கம் ப்ளஸ் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ஐனுல் ரிஃபானாவுக்கு மௌலானா மௌலவி ஓயம் முகமது முஹியுத்தீன் பாக்கவி என்னும் நான் சலீம் அவர்கள் வக்கீலாக இருந்து ஜனாப் சஹாபுத்தீன், ஜனாப் ஷாஜஹான் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹ்வை கபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஷவுகத் அலி அவர்களின் புதல்வர் கமருத்தீன் எனும் உங்களுக்கு ஈரோடு அந்தியூர் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஷேக் தாவூத் அவர்களின் புதல்வி பதுருன் நிசா அவர்களை 2 கிராம் தங்க ஆபரணம் மற்றும் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் பதுருன் நிசாவிற்கு மௌலானா மௌலவி எஸ் ஹுசைன் அஹ்மத் தாவூதி எனும் நான் ஷம்சுத்தீன் வக்கீலாக இருந்து ஜனாப் அலாவுத்தீன், ஜனாப் அலாவுத்தீன் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி கூடியிருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
ஏற்றுக்கொண்டு விட்டேன். கபுல் செய்கிறேன், கபுல் செய்கிறேன், கபுல் செய்கிறேன். கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு பவானி பகுதியைச் சார்ந்த ஜனாப் சௌகத் அவர்களின் புதல்வர் காதர் என்னும் உங்களுக்கு ஈரோடு அந்தியூர் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் சின்னதுரை அவர்களின் புதல்வி அஃப்ரீனா அவர்களை 5000 ரொக்கம் ப்ளஸ் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் அஃப்ரீனாவிற்கு மௌலானா மௌலவி சி மஸ்தான் பாஷா தாவூது என்னும் நான் ரேக்கத் அலி வக்கீலாக இருந்து ஜனாப் அப்துல், ஜனாப் முஹம்மது ஹனீஃபா ஆகிய இருவர்களையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்துவிட்டேன், கபுல் செய்துவிட்டேன், கபுல் செய்துவிட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஈரோடு பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஜாஃபர் சாதிக் அவர்களின் புதல்வர் சபீர் அஹ்மத் என்னும் உங்களுக்கு ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் சின்னண்ணன் அவர்களின் புதல்வி மரியம் ஹதீஜா அவர்களை 3000 ரூபாய் ரொக்கம் மற்றும் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் மரியம் ஹதீஜாவுக்கு மௌலானா மௌலவி எஸ் ஜாஃபர் தாவூதி ஆகிய நான் முகமது மைதீன் அவர்கள் வக்கீலாக இருந்து ஜனாப் ஜாஃபர் சாதிக், ஜனாப் அப்துல் ரஹ்மான் ஆகிய இருவர்களையும் சாட்சிகளாக ஆக்கி கூடிய ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் ஹனஃபி முறைப்படி நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு வீரப்பஞ்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் சவுக்கத் அலி அவர்களுடைய புதல்வர் ஆஷிஃபெனும் உங்களுக்கு ஈரோடு பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த நௌஷாத் அலி அவர்கள் நௌஷாத் அவர்களின் புதல்வி சௌதாமா அவர்களை 2 கிராம் தங்க ஆபரணம் மேலும் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் சௌதாமாவுக்கு மௌலானா மௌலவி ஏ அஹமது அமானி முதாஹிரி எனும் நான் பர்கத்துல்லா வக்கீலாக இருந்து ஜனாப் இஸ்மாயில், ஜனாப் ஜாஃபர் சாதிக் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக ஆக்கி ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹலுல் சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹை கபூல் செய்தீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பவானி பகுதியைச் சேர்ந்த ஜனாப் பாபு அவர்களின் புதல்வரான சையது முஸ்தபா என்னும் உங்களுக்கு ஈரோடு பெரிய அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் அப்பாஸ் அவர்களின் புதல்வி மெஹராஜ் பாத்திமா அவர்களை 1000 ரூபாய் ரொக்கம் மற்றும் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மௌலானா மௌலவி மு முகமது ஹுசைன் தாவூதி என்னும் நான் பாட்ஷா என்பவர் வக்கீலாக இருக்க ஜனாப் பாபு, ஜனாப் ஷேக் ஹுசேன் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக ஆக்கி கூடியுள்ள ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி உங்களுக்கு நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காகவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பவானி பகுதியைச் சேர்ந்த ஜனாப் காஜா அவர்களின் புதல்வர் சபீர் என்னும் தங்களுக்கு ஈரோடு மூலப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ராஜா அவர்களின் புதல்வி சஃபியா அவர்களை 54 கிராம் வெள்ளி கொலுசு மெட்டி மேலும் 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மௌலானா மௌலவி எஸ் முகமது யூசுப் தாவூதி ஆகிய நான் வக்கீலாக இருந்து ஜனாப் முகமது இப்ராஹீம், ஜனாப் குல்பீர் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி கூடிய ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி தங்களுக்கு நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹ்வை கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு பவானி பகுதியைச் சேர்ந்த ஜனாப் முபாரக் அலி அவர்களின் புதல்வர் ஷாகுல் சையத் என்னும் உங்களுக்கு ஈரோடு பவானி பகுதியைச் சேர்ந்த ஜனாப் ஷாதிக் பாஷா அவர்களின் புதல்வி ரிஃபானா அவர்களை 4 கிராம் ஆபரண தங்கம், 8 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ரிஃபானாவுக்கு மௌலானா மௌலவி AM Khaja Mohideen Muniri என்னும் நான் சாதிக் பாஷா வக்கீலாக இருந்து ஜனாப் குல்பீர், ஜனாப் கமால் பாஷா ஆகிய இருவரையும் சாட்சிகளாக ஆக்கி கூடிய ஜமாத்தின் முன்னிலையில் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் ஹனஃபி மதுஹபின்படி நிக்காஹ் செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு பவானி பகுதியை சார்ந்த ஜனாப் ஹுசைன் அவர்களின் புதல்வர் யாக்கித் என்னும் உங்களுக்கு நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் பாபு அவர்களின் புதல்வி சஜீனா அவர்களை 2000 ரொக்கம் கூட 16 கிராம் தங்க மோதிரம் மெஹராக பெற்றுக்கொண்டு மணமகள் சஜீனாவுக்கு மௌலானா மௌல்வி முஹம்மது ஆஷிக் இலாஹி காசிமி யஹ்யாஹி என்னும் நான் பாபு வக்கீலாக இருந்து ஜனாப் ஹுசைன், ஜனாப் சலீம் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தாரர்கள் முன்னிலையில் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன், கபுல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சேலம் பகுதியைச் சார்ந்த ஜனாப் இல்யாஸ் கான் அவர்களின் புதல்வர் இப்ராஹிம் உங்களுக்கு ஈரோடு பகுதியைச் சார்ந்த ஜனாப் லத்தீஃப் அவர்களின் புதல்வி கமர்நிசா அவர்களை 1.5 கிராம் ஆபரண தங்கம் மற்றும் 10 கிராம் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் கமர்நிசாவுக்கு மௌலானா மௌலவி முகமது சிராஜுதீன் தாவூதி எனும் நான் லத்தீஃப் அவர்களை வக்கீலாக ஆக்கியிருந்து ஜனாப் குல்பீரான், ஜனாப் முன்ஷா ஷரீஃப் ஆகிய இருவரையும் சாட்சிகளாக்கி ஜமாத்தார் முன்னிலையில் அஹ்ல சுன்னத்துல் ஜமாத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். நிக்காவை கபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஈரோடு பெருந்துறை பகுதியைச் சேர்ந்த ஜனாப் பாதுஷா மைதீன் அவர்களின் புதல்வர் இர்ஷாத் எனும் உங்களுக்கு ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் அப்துல்லா அவர்களின் புதல்வி ஆசிஃபா அவர்களை 2 கிராம் ஆபரண தங்கம் மற்றும் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ஆசிஃபா அவர்களுக்கு மௌலவி முகமது யூசுப் ஃபைசி எனும் நான் ஃபிரோஸ் கான் அவர்களின் வக்கீலாக இருந்து ஜனாப் ஹாஜா மைதீன், ஜனாப் முகமது பஷீர் ஆகிய இருவரை சாட்சிகளாக்கி ஜமாத்தார்கள் பெரியோர்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் முறைப்படி நிக்காஹ் செய்து கொடுத்து விட்டேன். இந்த நிக்காஹுவை கபூல் செய்து கொண்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈரோடு ரங்கம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜனாப் நவாப்ஜான் அவர்களின் புதல்வர் அப்துல் காதர் என்னும் உங்களுக்கு ஈரோடு பகுதியைச் சேர்ந்த ஜனாப் பாஷா அவர்களின் புதல்வி ஹசீனா பேகம் அவர்களை 2.25 மில்லிகிராம் ஆபரண தங்கம் மற்றும் 16 கிராம் தங்க மோதிரம் மகராக பெற்றுக்கொண்டு மணமகள் ஹசீனா பேகமுக்கு மௌலானா மௌலவி நௌஷாத் அலி தாவூதி என்னும் நான் பாஷா அவர்கள் வக்கீலாக இருந்து ஜனாப் அப்துல் சுபான், ஜனாப் அகமது பாஷா ஆகிய இருவர்களையும் சாட்சிகளாக்கி கூடியிருக்கும் ஜமாத்தார்கள் முன்னிலையில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் முறைப்படி நிக்கா செய்து வைத்து விட்டேன். இந்த நிக்காஹ்வை கபூல் செய்து விட்டீர்களா?
கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன், கபூல் செய்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை நமது ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மஸ்ஜிதுகளில் உள்ள அத்தனை இமாம்களும் தாவூதுகளுடைய பேராசிரியர்கள் அத்தனை பேரும் தலைவர் மற்றும் அனைவரும் முழு ஒத்துழைப்போடு நிக்கா ஈசா கபூல் முடித்து நடைபெற்றது.